ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கொள்ளு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நேற்றே சொல்லியிருந்தேன் ஒரு ரசம் ரெசிபி சொல்கிறேன்னு, அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கொள்ளுவை வந்து நல்லா ஊற போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வேகணும் கொள்ளு பாருங்கள். நான் காலையில் ஊற போட்டு மத்தியானம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு அரைக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 3 பல் பூண்டு, 1 மிளகாய் வத்தல். சின்ன பல் பூண்டுனா நீங்கள் 6 பல் பூண்டு கூட எடுத்துக்கலாம். நான் பெரிய பல்லுங்கிறதுனால 3 எடுத்துக்கேன். லேசாக மணம் வரும்படி நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், சீரகம் பொரியும் போது அடுப்பு அணைச்சிருங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு இப்படி பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொள்ளுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லா குவியலாக போட்டு அதையும் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ விட்டு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, 2 மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் நறுக்குனது சேர்த்து நல்லா வதக்கி அந்த அரைச்சி வச்சோம்ல ரசத்துக்கு அதையும் சேர்த்துருங்க. அந்த எண்ணெயில் வதக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுவை. வெறுமனே ஒரு பவுலில் இந்த ரசத்தை விட்டு கொஞ்சம் ரைஸை போட்டு நல்லா மேஷ் பண்ணி அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும் இந்த ரசமும் சாப்பாடும். டயட் இருக்கிறவங்க கூட இந்த ரசம் சாதம் சாப்பிட்லாம். இப்போது ரசத்துக்கு நம்ம வந்து கொள்ளு வேக வச்ச தண்ணியை மட்டும் விட்டுருக்கோம். இப்போது சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி சேர்த்துடலாம். புளி கம்மியாக சேர்த்தா கூட போதும். இது வந்து ஒரு திக்காக ஒரு தண்ணி குழம்பு மாதிரி இருக்குங்க அந்த ரசம். ஏன்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கொள்ளுவை வேறு அரைச்சி சேர்த்துருக்கோம்ல, அப்போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் கொள்ளு ரசம்னே தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பாடு கொடுக்கலாம். ஒரு ஹெல்தி ரசம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரசத்துக்கு கூட வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். அவ்வளோ மணமான கொள்ளு ரசம் ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் கொள்ளு இருந்தால் கொஞ்சமாக ஊற வச்சு வேக வச்சு கொள்ளு ரசம் செய்யுங்க. பிடிச்சா like, share, comment and subscribe. Thanks for வாட்சிங்.